விருச்சிக ராசி நேயர்களே வணக்கம். இந்த புத்தாண்டு பலன் குரோதி ஆண்டு எப்படி இருக்கிறது என்பதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ஏறக்குறைய ஒரு பெயர்ச்சி பலனும் ஆண்டு பலனும் ஏறக்குறைய சம அளவில் செல்லுகின்றன. ஆண்டு முழுவதும் ஒரே ராசியில் குரு இருக்கிறது. எனவே குருவின் பலனாக இந்த ஆண்டின் பலனையும் எடுத்துக்கொள்ளலாம். இரண்டையும் தனித்தனியாக சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் என்பது ஒன்றும் அவசியமில்லை. சரி, இப்பொழுது குருவை விட்டுவிட்டு வருட பலனை சொல்ல முடியாது. அடுத்தது வருட பலனை நிர்ணயிப்பது 4 கோள்கள். அதில் சனி கிரகம் 2.5 ஆண்டுகள் ஒரு வீட்டில் பயணிக்கும். எனவே இந்த ஆண்டு ஒரே இடத்தில் இருக்கிறது. அடுத்தது ராகு கேது. ராகு கேதுகள் ஏறக்குறைய 1.5 ஆண்டுகள் ஒரு வீட்டில் இருக்கும். அவைகளும் அதிகமாக இந்த ஆண்டில் பெயர்ச்சி இல்லை. அடுத்தது குரு. குருவும் ரிஷபத்தில் வந்து ஓராண்டு காலம் அங்கே இருக்கிறார். எனவே இந்த பலன்கள் எல்லாம் ஏறக்குறைய நிரந்தரமான ஆண்டு பலனை காட்டும். இப்பொழுது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ஏறக்குறைய 6ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வருகிறார். 7ஆம் இடத்திற்கு குரு வருவது விருச்சிக ராசிக்கு மிகவும் உயர்வு. அதாவது 2, 5, 7, 9, 11 குரு நேரடியாக நற்பலனை தரும் என்கிற கணக்கில் மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த ராசிகளுக்கு குரு பலன் இப்பொழுது நேருக்கு நேராக சுப பலனாக அமைகிறது. அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 7இல் குரு. இந்த பலன் சுக்கிரன் வீட்டில் குரு, 7ஆம் இடத்தில் குரு. இப்போது 7ஆம் இட அதிபதி உச்சம், லக்னாதிபதி கிட்டத்தட்ட உச்ச வீட்டுக்கு அருகிலேயே இருக்கிறார். எனவே இப்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆண்டு துவக்கம் மிக நல்ல துவக்கமாக அமைகிறது. சுக்கிரன் 7 குடையவர் உச்சம், சற்று ஏறக்குறைய செவ்வாயும் நல்ல இடத்திலேயே இருக்கிறார். ஏறக்குறைய இந்த வருடத்தின் முற்பகுதி, அதாவது ஆரம்ப காலமே மிகவும் நன்மையாக இருக்கிறது. 6இலே சூரியன், சித்திரை மாதம் 6இல் உள்ள சூரியன் நன்மையை செய்யும். எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மாத பிறப்பு மிக நல்ல முறையில் அமைந்துள்ளது. அடுத்த நிலையில், அதாவது 6லிருந்து 7க்கு சூரியன் வருகிறார். சூரியன் 7இல் வருவதால் பெரிய குற்றம் ஒன்றுமில்லை. இருந்தாலும் கூட குருவுடைய வீட்டில் குருவுடன் இணையும் போது குரு சூரியனுக்கு பின்னால் சென்று கொஞ்சம் அஸ்தமனமாகிறது. இந்த காலகட்டங்களில் குரு பலன் சற்று குறைகிறது. குரு 7இல் தான் இருக்கிறார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் குரு சூரியனுக்கு பின்னால் மறைந்திருக்கிறார் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். எனவே முடிந்தவர்கள் இந்த காலகட்டங்களில் சுபகாரியங்களை தவிர்த்து குரு அஸ்தமனத்திலிருந்து வெளியில் வந்த பிறகு செய்வது நன்மை. இல்லை இப்போதே செய்ய வேண்டும் என்பவர்களும் செய்யலாம். ஆக குருவினுடைய பலன்கள் சற்று குறைவாக இருக்கும். அந்த பலனை வேறு கிரகமான, அதாவது சூரியன் இல்லை சுக்கிரன் 7 குடையவராக இருந்து 7ஆம் இட பலனை நல்ல முறையில் செய்யும். அதன் பிறகு குரு இப்போது அஸ்தமனத்திலிருந்து வெளியில் வந்ததிலிருந்து ஏறக்குறைய 4-5 மாதங்கள் மிக நன்றாக பிரகாசிக்கும். அதன் பிறகு வக்ரகதி அடையும். வக்ரகதி அடைகிற ஐப்பசி மாதத்திற்கு மேல் ஒரு 4-5 மாதங்கள் குருவினுடைய பலன்கள் கொஞ்சம் பின்னடை, அதாவது முன்னோக்கி செல்லும் குரு பின்னோக்கி செல்வது போல சில பலன்கள், சில வேலைகள், எடுத்த வேலைகள் தள்ளி போகும். அதாவது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், ஒரு வேலையை செய்து கொண்டே இருப்போம், அது திடீரென்று சம்பந்தப்பட்டவர்கள் அந்த பலனை, அதாவது வேலையை கண்டுகொள்ளாமல் இருப்பது போலவோ அல்லது கைவிட்டு விட்டது போலவோ ஒரு பின்னடைவு தெரியும். அது எல்லாமே எப்போது நடக்கும் என்றால் இந்த வக்ரகதி காலங்களில் நடக்கும். வக்ரகதி காலங்களில் நேர்மையை, அதாவது நேர்முறையாக நடந்த பலன்கள் எதிர்மறையாக, அதாவது நமக்கு எதிர்ப்பாக மாறிவிடும். அதாவது எதிர்ப்பாக மாறுவதில்லை, அதாவது பலன்கள் பின்தள்ளி போய்விடும். அதே போல் நடைபெறாத பலன்கள் நடக்க ஆரம்பித்துவிடும். இந்த வக்ரகதி என்பது இப்படி ஒரு பலன். அதுபோல் வக்ரகதி முடிஞ்ச பிறகு மீதி உள்ள ஆண்டு முழுவதுமே குரு பலன் சிறப்பாக இருக்கும். ஆகையினால் இந்த ஆண்டு மற்ற எல்லோரையும் விட, அதாவது கடகராசிக்காரர்களுக்கு 11இல் குரு என்றாலும் அவர்களுக்கும் சில இடையூறுகள் இருக்கிறது. ஆனால் கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்கள் மிக அதிகம். அதற்கு அடுத்தபடியாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தான் மிக மேலான குரு பலன் நன்றாக அமைகிறது. 2, 5 குடையவர் கேந்திரம் பெற்றதால் திருமணம், வாழ்க்கையில் சுபகாரியங்கள், குழந்தை பாக்கியம், செல்வாக்கு பெறுதல் என இந்த ஆண்டு மிக நல்ல பலன்களை தரும். நான்காம் இடத்தில் நான்காம் இட அதிபதி சனி ஆட்சி. நான்காம் இடம் என்பது அம்மா, வீடு, வாசல், அதாவது வண்டி, வாகனம் போன்ற சிறப்புகளை குறிக்கும். நான்காம் இடத்தில் நான்காம் இட அதிபதியே ஆட்சியாக இருப்பதால் ஏறக்குறைய இந்த வீடு, வாகனம், தாய் போன்ற பலன்கள் மிக நன்மை அடையும். அதாவது நமக்கு அனுகூலமான பலன்களை தரும். எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு மிக நல்ல பலனையே தருவதாக உள்ளது. உங்களுடைய காரியங்களில் நீண்ட கால முயற்சிகளுக்கு இப்போது வெற்றி கிடைக்கும். அதன் பிறகு ஏறக்குறைய செவ்வாய் கிரகம் ராசிநாதனாகிய செவ்வாய் இப்போது 5இல் இருக்கிற 4இலிருந்து 4, 5, 6 என்று மாதம் முதலில் சில இரண்டொரு மீனம், மேஷம், ரிஷபம் என்று கடந்து 8ஆம் இடத்தை தாண்டிய பிறகு மிதுனத்துக்கு வர்றதிலிருந்து நற்பலன்கள் ஆரம்பிக்கும். அதன் பிறகு கடகத்துக்கு வருகிறார். கடகத்தில் ஏறக்குறைய 6, 7, 8 மாதங்கள் ஒரே இடத்தில் செவ்வாய் கிரகம் நிலைத்து தங்குகிறது. அதாவது செவ்வாய் கிரகம் நீச்சமடைந்து பலகீனப்பட்டது போல காட்டப்பட்டாலும் மற்ற கிரகங்களுடைய பலனால் அது சரி கட்டப்படும். ஆனால் 9ஆம் இடத்தில் செவ்வாய் ராசிநாதன் மிக பலமாக மிக நல்ல முறையில் இருக்கிறது. எனவே கிட்டத்தட்ட கார்த்திகை மாதம் தொடங்கி ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, அதுக்கு பிறகு சித்திரை, வைகாசி வரையில் கூட அந்த செவ்வாய் அங்கே இருக்கிறது. எனவே செவ்வாய் கிரகம் மற்ற வருடக்கோள்கள் எதையும் விட மிக நல்ல சுப பலனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தரக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் ராசிநாதனே செவ்வாய். எனவே இதர கிரகங்களும் சற்று ஏறக்குறைய அப்போது நல்ல நிலையில் தான் இருக்கும். எனவே இந்த ஆண்டு வழக்கத்தை விட சுப பலன்கள் அதிகம். சுபகாரியங்கள், திருமணம் போன்ற காரியங்கள் நல்ல முறையில் நடக்கும். தெய்வ அருள் கைகூடும். எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாய்ப்பு ஒரு அரிய வாய்ப்பு. நல்ல முறையில் பயன்படுத்தி பயனடையுங்கள். வணக்கம். திருமழிசை அறிவியல் ஜோதிட நிலையம், ஜோதிட குரு சு. செம்பையா. நன்றி, வணக்கம்.